எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டேவா ஸ்கூலுக்கு? எல்லாம் 1.5 மாசம் வெக்கேஷன் முடிஞ்சுதா? Very good. இந்த நிகழ்ச்சியோட கரு என்னன்னா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுக்கெல்லாம் பள்ளிகளுக்கு போட்டுட்டு வர்றதுக்காக யூனிஃபார்ம் இலவசமா கொடுக்கறாங்க. அதை விநியோகிப்பதற்கான இந்த நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாம அத்தனை மாணவர்களுக்குமே முதல் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை அத்தனை மாணவர்களுக்குமே நோட்டு புத்தகங்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. அத்தனை மாணவர்களுக்கும் ஜாமெட்ரி பாக்ஸ், அட்லஸ் போன்ற உபகரணங்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இத்தனையுமே நம்ம முதலமைச்சர் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் நமது நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வழங்குவதற்காக நான் வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சியோட நோக்கத்தை சொல்லியிருக்கேன். அரசாங்கம் எவ்வளவு உங்க படிப்பு மேல கண்ணும் கருத்துமா இருந்ததுன்னா இவ்வளவு விஷயங்களையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் அவருடைய MP-யா இருக்கேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் போய் பார்த்திருக்கேன். அதே போல எஜுகேஷனோட கமிட்டிலையும் நான் இருந்திருக்கேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய கிராம பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு போயிருக்கேன், நகரப்புறத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு போயிருக்கேன், எத்தனையோ கிராமங்கள் இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் போய் பார்த்திருக்கேன். ஆனா பெருமையோடு சொல்லணும்னா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை, இந்த பக்கம் குஜராத்ல இருந்து இந்த பக்கம் கல்கத்தா வரை இருக்கக்கூடிய அத்தனை மாநிலத்திலுமே பள்ளி கல்வி எங்க தரமா இருக்குதுன்னா அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் தரமாக இருக்குது. நீங்க வடநாட்டுல போய் பாத்தீங்கன்னா நாம எவ்வளவு பெருமையா படிக்கிறோம் தெரியுமா? நம்ம ஸ்கூலுக்கு இந்த இவ்வளவு வசதிகள் நம்ம முதலமைச்சர் கொடுத்திருக்காருன்னா நம்ம பெருமைப்படணும். எத்தனையோ மாநிலத்துல பள்ளியில வந்து கிளாஸ் ரூம் கிடையாது. மரத்தடியில உடைஞ்ச ஸ்லேட்டை வச்சு அங்க இருக்கக்கூடிய கீழே கிடக்கக்கூடிய அந்த கல்லை வச்சு எழுதி காட்டிட்டு இருப்பாங்க. ஒரே கிளாஸ்ல 5 வகுப்புகள் நடக்கும். இவங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, அவங்க இவங்க கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. ஃபேன் கிடையாது. அதே மாதிரி கீத்து கொட்டா போட்டிருப்பாங்க. இவைகளெல்லாம் இன்னைக்கும் பல மாநிலங்கள்ல இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல ஒரே ஒரு பள்ளி கூட கீத்து கொட்டாயில இல்லாம அத்தனை பள்ளிகளுக்குமே அந்த பில்டிங்கை கட்டி கொடுத்திருக்காங்க நம்ம முதலமைச்சர் அவர்கள். அது மட்டும் இல்ல, பசங்க படிப்பு எவ்வளவு நல்லா படிக்கிறாங்க, பசங்க எப்படி படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்களா இல்லையான்னு இந்த அறிவுத்திறனை அளவுகோல் வச்சு பாக்குறாங்க. நான் எவ்வளவு படிக்கிறாங்க, எவ்வளவு அறிவு அவங்களுக்கு வளர்ந்துருக்கு, அவங்களுக்கு கம்ப்யூட்டர் பத்தி என்ன தெரியுது, இங்கிலீஷ் எப்படி படிக்கிறாங்க, அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிகள் எப்படி படிக்கிறாங்கன்றத அளவுகோல் வச்சு பார்க்கும்போது அதுலயும் தமிழ்நாடு தான் சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம முதலமைச்சருக்கு நன்றி சொல்லணும். இது முதலமைச்சருக்கு மட்டுமே செல்லக்கூடிய பெருமை அல்ல. முதலமைச்சர் உங்களுக்காக அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து கொடுக்கிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உங்களுக்கான அத்தனை சலுகைகளும் கொண்டு வந்து கொடுக்கிறார். நம்ம மாவட்ட அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர், இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் உங்களுக்கு எத்தனை வசதிகள் வேணாலும் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனா நீங்கள் போற்றுவதற்கு காரணம், படிப்பதற்கு காரணமா இருக்கக்கூடிய தலை சிறந்த ஆசிரியர்கள் உங்ககிட்ட கிடைச்சிருக்காங்களே, அதுக்கு தான் நீங்க பெருமைப்படணும். இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களும் உங்க அப்பா அம்மாவுக்கு சமம். ஆகையால நீங்கள் இந்த பள்ளிக்கு வந்தது காரணம் நல்லா படிக்கணும். சுனில்குமார் சொன்னதை போல எல்லாரும் படிச்சாதான் பெரிய ஆளாக முடியும். வருங்காலம் வந்து ரொம்ப கடுமையா இருக்க போகுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல போட்டோ எடுக்கிறதுக்கு கேமரா வேணும், ஒரு காலத்துல பாட்டு கேட்கணும்னா ரேடியோ போட்டி வேணும், ஒரு காலத்துல படம் பார்க்கணும்னா டிவி பெட்டி வேணும். இந்த மாதிரி இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கையடக்க கருவியா இன்னைக்கு மொபைல் போன் வந்துருச்சு. இது அறிவோட வளர்ச்சி. ஆனா அதோட அடுத்த வளர்ச்சிக்கு நான் நோக்கி போயிட்டு இருக்கோம். மனிதர்களே மாற்ற முடியுமா? ஆசிரியர்கள் இல்லாம பள்ளிக்கூடம் எடுக்க பாடம் எடுக்க முடியுமா? வீட்டுல வந்து வேலைக்கு ஆட்கள் இல்லாம வந்து ரோபோக்களை கொண்டு வர முடியுமா? அப்படின்னு நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புதிய கான்செப்ட்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வரும்பொழுது என்ன ஆகும்னா நாம அதுக்கு ஏத்த மாதிரி நாம தயார்படுத்திக்கிறோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்க தலைமுறை இன்னையிலிருந்து 10 ஆண்டு காலம், இன்னையிலிருந்து 9 ஆண்டு காலம் கடுமையான காலமா இருக்க போகுது. ஏன்னா அறிவோட மாற்றங்கள் நடக்க போகுது. இப்ப இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வீட்டுக்கு போகும், அடுத்தது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரும். அதற்கு நீங்க தயாராக இருந்தால் மட்டும்தான் அடுத்த சமுதாயத்தில் நீங்க தலை நிமிர்ந்து இருக்க முடியும். அதற்கு ஒரே வழி இந்த அடிப்படை கல்வியை நீங்கள் பயில வேண்டும், கண்ணும் கருத்துமாக பயில வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதுல எந்தெந்த பள்ளிக்கூடத்துல எந்தெந்த பாடத்திட்டத்துல எவ்வளவு அறிவை நீங்க பெற முடியுமோ படிக்கணும். அதாவது எக்ஸாம் மட்டுமே உங்களுடைய குறிக்கோள் அல்ல. எக்ஸாம்ல 100க்கு 100 வாங்கினவன்லாம் அறிவாளி அல்ல, எக்ஸாம்ல ஃபெயில் ஆனவன் பூரா முட்டாள்களும் அல்ல. அதை நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்துல நீங்க உங்க ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய அந்த பாடங்களை எல்லாம் கண்ணு கருத்துமாக படிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ணிட்டா ஒருத்தர் உடம்பு சரியில்லை, எக்ஸாம் எழுத முடியல, அவனுக்கு சரி கடுமையான ஜுரம் இருந்தது, நல்லா படிக்கக்கூடிய பையனா இருப்பான், அவன் கடுமையான ஜுரம் இருந்தது, அவனால பரீட்சை சரியா எழுத முடியாது, அவன் ஃபெயில் ஆயிருப்பான். அதுக்காக அவன் அறிவில்லாதவன் சொல்லிட முடியுமா? உடனே அரியர் எக்ஸாம் எழுதி அவன் பாஸ் பண்ணி நல்ல மார்க்ல வந்துருவான். ஆகையால நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் எடுக்கக்கூடிய பாடத்தை கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டும். அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அத்தனை பாடத்திலுமே மனசு உள்வாங்க வேண்டும், விளையாட வேண்டும். இதோ இவ்வளோ பெரிய மைதானம் இருக்கு. முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு தெரியுமா, எல்லாரும் எடுத்து சொன்னாங்க, தமிழ்நாட்டுல மிடில் ஸ்கூல்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுல முதலமைச்சர் பில்டிங் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னார். அந்த பில்டிங் கட்டி கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் அவர் நினைச்சிருந்தாருன்னா சென்னையில உட்கார்ந்துகிட்டே ஒரு பட்டன் அமைக்கி அத்தனையுமே திறப்பு விழா நடத்திருக்க முடியும். ஆனா நேரா சென்னையில இருந்து கிளம்பி எங்க தெரியுமா வந்தாரு? இதோ இங்க இருக்கக்கூடிய காட்பாடிக்கு இந்த மேடைக்கு தான் வந்து நின்னார் நம்ம முதலமைச்சர். இங்கதான் வந்தார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளுக்குமே அந்த மிடில் ஸ்கூலுக்கான கட்டடங்களை திறந்து வைக்கக்கூடிய, அடிக்கல் நாட்டக்கூடிய அந்த நிகழ்ச்சியை இதே மேடையில உட்கார்ந்துதான் நம்ம முதலமைச்சரும் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் இன்னைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. அவ்வளவு பாரம்பரியமான பள்ளிக்கூடம் இது. இந்த பள்ளிக்கூடத்துக்காக எல்லாரும் தயாரா இருக்காங்க, என்ன வேணா செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. முதலமைச்சர் வரார், வரும்போது உடனே கேட்டாங்க, அங்க இருந்த தலைமை ஆசிரியர் கேட்டாங்க, எங்களுக்கு இந்த இடத்துல பூரா தூசியா இருக்கு, காத்தடிச்சுன்னா தூசி கிளம்புது, பள்ளிக்கூடத்துல எல்லாம் மூக்குல எல்லாம் டஸ்ட் படுது, ஆகையால என்ன பண்ணணும்னா எங்களுக்கு பேவர் பிளாக் போட்டு கொடுக்கணும். உடனே போட்டு கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ஆடிட்டோரியத்தை நீங்க திருப்பி சரி பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னாங்க, சரி பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னோம். பசங்க எல்லாத்துக்கும் படிக்கிறதுக்காக இந்த பள்ளிகளுக்கு காம்பவுண்ட் வால் உயர்த்தி கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதையும் உயர்த்தி கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப மேடையில் அன்பு சொன்னார் என்கிட்ட, இதே பள்ளிகளுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்காக அடுக்குமாடி பள்ளி கல்லூரி கட்டடங்கள், அதாவது கிளாஸ் ரூம்ஸ் வந்து கட்டி கொடுக்கணும்னு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காருன்னு சொன்னார். ஒரு நல்ல செய்தியை சொன்னார். இந்த பள்ளிக்கு எல்லாரும் தயாராக இருக்காங்க பண்றது. ஏன்னா பாரம்பரியம் மிக்க பள்ளி இது. இந்த பள்ளியில பயிலக்கூடிய அத்தனை மாணவர்களுமே தமிழ்நாட்டுல ஒரு சிறந்த தலைவர்களாக வரணுன்றதான் எல்லாருக்கும் ஆசை. எங்களோட காலங்கள் போயிடும், இங்க மேடையில் இருக்கவங்களோட காலங்கள் போயிடும், வருங்கால தமிழ்நாடு உங்க கையில தான் இருக்கு. ஆகையால கண்ணும் கருத்துமாக நீங்க படிக்க வேண்டும். ஒரு நாள் கூட வீணாக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் இந்த பள்ளியில நீங்க பயிலக்கூடிய நாட்கள் நீங்க அற்புதமான நாட்கள். ஆகையால இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் காலையில இருந்து அவங்களுக்கும் உங்களை மாதிரி பசங்க இருக்கு, அவங்களுக்கும் குடும்பங்கள் இருக்கு. ஆனா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்க கூடவே உட்கார்ந்து உங்களுக்கு தேவையான பாடங்களை முதல்ல அவங்க படிக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. ஆசிரியர் பெருமக்களோட கஷ்டங்களை உங்களுக்கு சொல்றேன். இங்க இருந்து பையன் தூக்கிட்டு வீட்டுக்கு போனாங்கன்னா உங்களை மாதிரி பசங்க உங்க வீட்லயே இருப்பாங்க. அவங்களுக்கும் பாடம் சொல்லி கொடுக்கணும், அவங்களுக்கும் வீட்டுக்காரர் இருப்பாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், அவங்க வீட்டு வேலையை பார்க்கணும், அவங்களுக்கும் குழந்தை குட்டி இருக்கு, அதையும் பார்த்து விட்டு காலையில அவங்க பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பிச்சு விட்டு அவங்க பசங்களுக்கு தேவையான அத்தனையுமே செய்து வசதிகள் செய்து கொடுத்துட்டு இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களுமே தங்களுடைய குழந்தைங்களாவே பார்த்து சேவை செய்யறாங்களே, அற்புதமான சேவை செய்யக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்களே, அவங்களுக்காக நீங்கள் படிக்க வேண்டும், அவங்களோட முயற்சிக்கு திருவினையாக்க வேண்டும். ஆகையால அத்தனை மாணவர்களுமே உங்கள் பெற்றோர்களுக்கு எப்படி கடமைப்பட்டவர்களா இருக்கிறீங்களோ அத்தனை மாணவர்களுமே ஆசிரியர்களுக்கு கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு வினாடியும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதமும் நீங்க இருக்கக்கூடிய இந்த பள்ளி பெருமைப்பட வேண்டும். ஆகையால நாளைக்கு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு இதே மேடைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு மாணவனோ மாணவியோ இங்கேயே சீஃப் கெஸ்டா வந்து உட்கார்ந்து, நான் இந்த பள்ளியில பயின்ற மாணவன், நான் இங்க சீஃப் கெஸ்டா வந்திருக்கேன், ஒரு கலெக்டரா வந்திருக்கேன், ஒரு எஸ்பியா வந்திருக்கேன், ஒரு ஜட்ஜா வந்திருக்கேன், ஏன் ஒரு எம்எல்ஏ வந்திருக்கேன், அமைச்சரா வந்திருக்கேன், எம்பியா வந்திருக்கேன்னு நீங்க இதே மேடையில வந்து நிற்கணும். அதை பார்ப்பதற்கு தான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆகையால சிறந்த மாணவர்களாக, சிறந்த நாட்டோட தலைவர்களாக வர வேண்டும். அதற்கு உங்களுடைய நேரத்தையும் காதுகளையும் மனசையும் உங்கள் மூளையும் ஆசிரியர்கிட்ட தானமாக கொடுங்கள். அதை மாற்றி அறிவார்ந்த மனதாக, அறிவுள்ள மனதாக மாற்றி கொடுப்பார்கள். அதற்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கிறோம். நீங்க செய்ய வேண்டியது ஆசிரியர்களோடு ஒத்துழைப்பு கொடுங்கள். நீங்க உங்களுடைய எதிர்காலம் வருங்காலம் கண்டிப்பாக அற்புதமான காலமாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி கூறி இத்தனை உதவிகளுமே கொடுத்திருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை பாராட்டி வெற்றி ஒன்றே அவருக்கு பரிசாக கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.